malaimurasu நேயர்களுக்கு வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். வங்கதேச அரசு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் Sheikh Hasinaவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அந்நாட்டு அரசு இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய Sheikh Hasinaவை ஒப்படைக்க கோரி இந்தியாவுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறது. இந்த அழுத்தத்தை இந்தியா எவ்வாறு கையாளப் போகிறது? இதே நேரத்தில் இந்தியாவுக்கும் வங்கதேசத்திற்கும் இந்த உறவில் ஏதேனும் இந்த பிரச்சனையில் தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறதா என்பது குறித்தும் இன்றைய நிகழ்ச்சி நான் பேச இருக்கிறோம். இன்று நமது அரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் திரு BM சுபாஷ் அவர்கள் இருந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த சட்டம் என்ன சார் சொல்லுது இந்த பிரச்சனையில்?
என்னன்னா 2014 நடந்த ஒரு ஸ்டூடெண்ட் அப்ரைசிங்க்கு அப்புறம் அவங்க வந்து பங்களாதேஷை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டு இல்லை உயிருக்கு பயந்து அவங்க வந்து 2011லேருந்து இந்த பிரச்சனை வருது.
2024. 11.
அவங்க அதுக்கப்புறம் வந்து பொலிட்டிக்கல் அசைலம்னு சொல்லிட்டு நம்ம அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணாட்டியுமே இந்தியன் கவர்மெண்ட் தான் அவங்கள வந்து அன்டிஸ்க்ளோஸ்டு லொக்கேஷனில் வச்சுருக்கிறாங்க. இந்த சமயத்தில் வந்து 1971 வந்து பங்களாதேஷ் வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டியோடைய பார்ட்டியாக இருக்கிறதுனால வார் கிரைம்ஸ் போர்க்குற்றங்கள் சம்மந்தமான ஒரு புரோட்டோக்காலில் வந்து பார்ட்டியாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க. அந்த சட்டத்தின்படி போர்க்குற்றங்களுக்கு தனியாக வந்து ஒரு ட்ரைபியூனல் வச்சு அது மூலமாக விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இந்தியா வந்து அந்த ஐசிடிக்கு பார்ட்டி கிடையாது. இந்தியாவில் வந்து போர்க்குற்றங்களுக்கான ட்ரைபியூனல் கிடையாது.
ம்
அவங்க வந்து பங்களாதேஷில் 1971 போர்க்குற்றங்களுக்கான ட்ரைபியூனலில் வந்து வழக்கு நடந்துட்டு தான் வருது. இந்த வழக்கில் வந்து 2011 2013 வந்து இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் ஒரு எக்ஸ்ட்ரடிக்ஷன் ட்ரீட்டி, அதாவது நம்மக்கிட்ட ஒரு குற்றவாளி இருந்தால் அவங்க வந்து கேட்டால் நம்ம கொடுத்துடணும், அவங்ககிட்ட ஒரு குற்றவாளி இருந்தால் நம்ம கேட்டால் அவங்க கொடுத்துடணும்னு சொல்லி 2013 ஒரு ட்ரீட்டி போடுறாங்க, ஒரு ஒப்பந்தம்.
ம் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ம் ம்
அது பேர் எக்ஸ்ட்ரடிக்ஷன் ட்ரீட்டி அப்படிம்பாங்க. ஒரு நாடு இன்னொரு நாடுகிட்ட கேட்டு கொண்டு வர்றது.
ம்
அது மாதிரி வந்து 2013 இருக்கிற ட்ரீட்டி இருக்கிற நிலமையில நாம் வந்து இப்போ ஹசீனாக்கு இங்கே வந்து அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணாட்டியும் அன்டிஸ்க்ளோஸ் லொக்கேஷனில் ஹசீனா வந்து இந்தியாவுடைய பாதுகாப்பில் இருக்கிறதாக தான் அவங்க வந்து கருதுகிறாங்க.
ம் ம்
அவங்க இல்லாமல் வந்து போர்க்குற்றங்கள் வந்து நடைபெற்றுச்சுன்னு சொல்லி ஒரு ஆடியோ ஆதாரம், அப்புறம் ஒரு சில சர்வைவர்ஸோட ஸ்டேட்மெண்ட்லாம் வச்சு ஹசீனா மேலேயும் அவங்களோட தளபதி மேலேயும் வந்து வழக்கு நடத்தி மரண தண்டனை கொடுத்துட்டாங்க.
ம் ம்
இப்போ 2013 கொடுத்த ட்ரீட்டியில் அமெண்ட்மெண்ட் லேட்டராக கொண்டு வரும்போது என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்னால ஒரு வழக்கு நடந்தாலோ இல்லை வந்து சரியான ஃபேர் ட்ரையல் நடக்கலை அப்படின்னாலோ நாங்கள் வந்து எக்ஸ்ட்ராடிக்ஷனை வந்து நாங்கள் வந்து மறுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் வந்து இதில் இருக்குது. இப்போ வந்து தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய விவகாரமாக இருக்கும்போது அது வேறு கணக்காக வரும்.
ஓகே. ம்
ஆனால் ஒரு சாவரின் பாடி, ஒரு அரசு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கிளர்ச்சிக்கு அப்புறம் வந்து வேறு நாட்டுக்கு அசைலம் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த அடைக்கலம் கொடுத்த நாடு வந்து சில பாதுகாப்புகள் வழங்கலாம், தப்பு கிடையாது.
ம் ம்
ஆனால் வந்து பங்களாதேஷ் இந்த வழக்கில் வந்து பங்களாதேஷ் வந்து இவங்களுடைய ஆப்சன்ஸில் வந்து வழக்கு நடத்தினதும் அப்புறம் சரியான முறையில் வழக்கு நடத்தாததும் ரெண்டு காரணம் சொல்லி இவங்க வந்து ஒப்படைக்க மறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்தியாவுக்கு இருக்குது.
இருக்கு. என்ன மாதிரியான காரணங்கள் சொல்லலாம்?
ரெண்டே காரணம் தான் சொல்ல முடியும்.
தர்க்க ரீதியாக சொல்லணும்னா.
ரெண்டே காரணம் தான் சொல்ல முடியும்.
ம்.
ஒன்று வந்து 2014 நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் அசைலம் அவங்க கொடுத்துட்டாங்க, நீங்கள் அவங்க இல்லாமல் வழக்கு நடத்தியிருக்கிறீங்க ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது வந்து இது அரசியல் காரணங்களுக்காக நடந்த வழக்கு. இந்த பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்னால ஒரு ட்ரையல் நடந்து தண்டனை வந்துச்சு அப்படின்னா இந்த நிரூபிக்கணும்.
ம். நிரூபிக்கணும். ஆ.
இப்போது நிரூபிக்கணுங்கிறது இல்லை, நிரூபித்து குற்றம் வந்துருச்சு.
ம். ம்.
இந்தியா வந்து நீ நிரூபிச்சது தப்புன்னு போய் சொல்ல முடியாது.
ஓகே.
இந்தியா என்ன சொல்லுவாங்கன்னா, இது பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்னால நடந்த ட்ரையலுங்கிறதுனால நாங்கள் வந்து அனுப்பிச்சுட மாட்டோம்னு சொல்லி சொல்லலாம்.
ம். ம்.
இல்லை அங்கே நடந்த ஃபேர் ட்ரையல் சரியில்லை, அந்த ட்ரையல் நாங்கள் சரியாக நடக்கலை, அதனால் நாங்கள் அனுப்பிச்சுட மாட்டோம்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
இல்லாட்டா நீங்கள் வந்து சென்டென்ஸ் வந்து கம்யூட் பண்ணுங்கள், அதாவது தூக்கு தண்டனையிலேருந்து ஆயுள் தண்டனையோ இல்லை வேறு வேறு தண்டனையோ மாற்றுங்க, அப்போ நாங்கள் அனுப்பிச்சுடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம். குறைக்க முடியும். ம்.
ஆனால் இப்போ வரைக்கும் இந்தியா வந்து ஒரு கமிட்டட் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கல.
கொடுக்கல. ம்.
அந்த தீர்ப்பை நாங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டோம், இது சம்மந்தமாக ஆராய்வோங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம். கொஞ்சம் தள்ளி போடுறாங்க, அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
தள்ளி போடுறாங்க. ஆமாம்.
ஓகே. இப்போ நேற்று வந்த ஒரு செய்தியின் அடிப்படையில் வங்கதேச அரசு வந்து ஹசீனா வந்து இந்தியாவில இருந்து கொண்டு வர்றதுக்கு இன்டர்போலை நாடி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அது அந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கும்.
ஏன்னா அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டியில் மெம்பராக இருக்கிறதுனால அவங்க வந்து மியூச்சுவல் கோஆப்ரேஷன் எப்பயுமே இருக்கும்.
ம்.
அவங்க இன்டர்போல் மூலமாக இங்கே நம்ம டெல்லியில் எக்ஸ்ட்ராடிஷன் கோர்ட்டில் அப்ளிகேஷன் போட்டு அந்த அப்ளிகேஷனில் அவங்க வந்து கோர்ட் ஆர்டர் பண்ணிடுச்சு அப்படின்னா தென் ஹசீனா வந்து எக்ஸ்ட்ராடிட் பண்ணி தான் ஆகணும் கவர்மெண்ட்.
ம். ஓகே. நம்ம இது வந்து ரெண்டு நாட்டு உறவு அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம சார்ந்து அவங்க நம்மளை சார்ந்து இருக்காங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய ஒரு உதவி தேவைங்க அப்படின்னு நமக்கு இருக்குது. ஏன்னா நம்ம அங்கே வந்து நிறைய முதலீடு பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி பார்க்குறோம். இந்த ஒரு நேரத்தை அண்டை நாடான சீனா அது அவங்களுக்கு எப்படி பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
இது வந்து இந்தியா எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தில் வந்து காங்கிரஸோ பாஜகவோ ஒரு விஷயத்தில் வந்து சரியாக இருப்பாங்க. லாஸ்ட்டு 20-25 இயர்ஸாக வந்து இன்னொரு நாட்டோடைய இன்டர்னல் பாலிட்டிக்ஸில் வந்து அவங்க வந்து தலையிடும்போது ஓப்பனாக பண்ண மாட்டாங்க.
ம்.
நாங்கள் ஓப்பனாக நாங்கள் வந்து தலையிடுறோம், நாங்கள் வந்து இது நாங்கள் டெசிஷன் எடுக்க போகிறோம்னு சொல்லி சொன்னது கிடையாது. ஆனால் வந்து இந்த ஃப்ரிக்ஷன்ஸ் வந்து எங்கே போய் முடியும் அப்படின்னா, இந்தியா பங்களாதேஷ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த உறவை வந்து அவங்க எப்பயுமே அட்வான்டேஜாக எடுத்துக்க தான் சைனா பார்ப்பாங்க.
ம். ஓகே சார், இது பன்னாட்டு சட்டம் என்ன சொல்லுது? நீங்கள் ரெண்டு பேரோட ஒப்பந்தம் சொன்னீங்க, பன்னாட்டு சட்டம் என்ன சொல்லுது?
இதுதான் பன்னாட்டு சட்டம்.
ம்.
இந்தியாங்கிறது ஒரு நாடு, பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாடு, ரெண்டு நேஷன் இருக்கிறதுனால அது வந்து இங்கே வருது.
ம்.
இப்போ நீங்கள் ரெஃபர் பண்ணுறது வந்து யூஎன் லாஸாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எந்த நாட்டுக்குமே பைண்டிங் கிடையாது. அது சாஃப்ட் லா, ஹார்ட் லா கிடையாது.
ம்.
அது எப்போ பைண்டிங் ஆகும் அப்படின்னா, நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டியில் கையெழுத்து போட்டு அது சார்ந்து என்னுடைய நாட்டில் வந்து ஒரு சட்டம் இயற்றினா மட்டும்தான் அது என்னை கட்டுப்படுத்தும். இப்போ ரெண்டு நாட்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய பைலேட்டரல் ட்ரீட்டிஸும்பாங்க. அது சார்ந்து இருக்கும் பொழுது அது வந்து வர்த்தக ரீதியான தாக்குதல் வந்து பெருசாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா இது ஒரு இன்டர்னல் மேட்டராக வந்து இந்தியா பார்க்குது அப்படின்னா ஒரு மாதிரி, ஆனால் பொலிட்டிக்கல் ரீசன்ஸுக்காக நீ வந்து பண்ணியிருக்கிற, நான் வந்து உனக்கு எக்ஸ்ட்ரடிஷன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து அதை வந்து அட்வர்ஸாக எடுத்துக்கிறதுக்கான சான்சஸ் தான் நிறைய இருக்குது.
ம். அப்போ அந்த ராஜதந்திர ரீதியாக கையாளணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
எப்படி கையாளும் ராஜேந்திர ரீதியானா?
இப்போ இருக்கிற பாஜக அரசு எப்பயுமே வந்து ஒரு நான் கமிட்டல் ஒரு ஓவர் டிப்ளமேட்டிக்காக தான் வந்து பண்ணுறாங்க.
ம்.
அதுவும் முக்கியமாக இன்னொரு சைடில் பார்த்தோம்னா பங்களாதேஷில் வந்து அதிகமாக முஸ்லீம்ஸ் இருக்கிற காரணத்தினாலையும் அங்கேருந்து இங்கே வந்து அதிகமாக ஆட்கள் இங்கே வராங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிற காரணத்தினாலையும் அவங்க வந்து இந்த வழக்கை வந்து அந்த கோணத்துலேயும் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்கள ரப் பண்ண விரும்பலைங்கிற மாதிரி தெரியல.
ம்.
இப்போ பங்களாதேஷ் பொதுவாக அப்படி வந்து முஸ்லீம் நாடாக பார்க்குற காரணத்தினால.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பெரும் முதலாளிகள் அங்கே வந்து வர்த்தகம் போட்டிருக்கிறாங்க.
ஓகே.
அப்படிங்கும்போது இந்திய அரசோ இல்லை எந்த அரசோ வந்து முதலாளிகளும் பெரும் முதலீட்டையும் பாதுகாக்கணுங்கிற முயற்சி தான் எடுப்பாங்க.
இந்த மாதிரி சூழல் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கா? இந்த மாதிரி ஒரு சிக்கலான சூழல்.
எக்ஸ்ட்ராடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் போர்ச்சுகல்லேருந்து நம்ம வந்து ஹெட்லின்னு ஒருத்தரை வந்து எக்ஸ்ட்ராடிக்ட் பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்த உடனே வந்து போர்ச்சுகல் என்ன சொல்லிருச்சுன்னா, இல்லை இல்லை திரும்ப வந்து நீங்கள் அவரை கொடுங்க, நீங்கள் தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கொண்டு போனீங்க, எனக்கு உங்களுக்கு இருக்கிற எக்ஸ்ட்ராடிக்ஷன் ட்ரீட்டி வந்து எக்ஸ்ட்ராடிக்ட் பண்ணுற நபரை தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு தான் இருக்குது, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு.
ம். ம்.
ஆனால் வந்து இல்லை இல்லை அவருடைய அப்பா வந்து ஒரு நாடாக இருந்தாலும் அம்மா ஒரு நாடு, அதுக்காக நாங்கள் வந்து தூக்கு தண்டனை இது பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி இருந்திருக்கு. அதே மாதிரி ஒரு ஸ்ரீலங்கன் லியூட்டனன்ட் மேலேயும் வந்து இதே மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரடிஷன் பண்ணாங்க, அதையும் வந்து மறுத்துட்டாங்க. இந்திய அரசு வந்து மறுத்துருச்சு. அப்பயும் வந்து உறவில் ஒரு பெரிய சிக்கல்லாம் வரல.
ம். தலாய் லாமா கூட அது வந்தது.
தலாய் லாமா வந்தபோது அப்படி தான். ஆனால் தலாய் லாமாவாகட்டும் இல்லை ஸ்ரீலங்கன் லூட்டினன்ட் ஆகட்டும் இவங்களோட கேசஸ்லாம் வேறு.
ம். ம்.
ஆனால் ஹசீனாங்கிறது வந்து ஒரு ஸ்டேட் ஹெட்.
ஓகே. என்ன டிஃப்ரெண்ட் அவங்க என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு இந்த ரெண்டு கேஸ்?
ஏன்னா அவங்க வந்து ஒரு அஃபிஷியல் கெப்பாசிட்டியில் வந்து அவங்க வந்து ஒரு ஒர்க் பண்ண மாதிரி இல்லை.
ம்.
தலாய் லாமாவும் வந்து ஒரு நாட்டுடைய அதிபராகவோ இல்லை வந்து ஒரு நாட்டுடைய பிரதமராகவோ இருந்த மாதிரி இல்லை.
இல்லை. ம்.
அவர் மேலே இருந்தது purely political and religious reasons தான் வந்து சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து பியூர்லி வந்து இந்த அம்மா வந்து ஒரு ஸ்டேட்டோட ஹெட்டாக இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஒரு 200 250 நபர்களை கொல்லும் உரிமை எனக்கு இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னதாக ஒரு ஆடியோ கிளிப் இருக்குதுன்னு சொல்லி அதை தான் முக்கியமான டாக்குமெண்ட்டாக வச்சுருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு அரசு தலைவராக இருக்கிற ஒருத்தங்க அரசியல் காரணங்களுக்காக வந்து கொல்லப்படுகிறாரா இல்லை வந்து உண்மையாலுமே அந்த அம்மா குற்றம் செஞ்சதுனால வந்து தண்டிக்கப்பட வேண்டியவராங்கிறது வந்து அரசு அதோடைய ஹை லெவல் மூலமாக முடிவு பண்ணி அதை டிசிஷன்ஸ் எடுக்கணும்.
ம்.
இது வரைக்கும் அவங்க எடுக்கலை, எதுவுமே
ம். அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியா இது வரைக்கும் எதுவும் ஓப்பனாக எதுவும் சொல்லலை, நாங்கள் கொடுக்குறோம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை.
சொல்லலை. இது வரைக்கும் வந்து அந்த அம்மாவுக்கு பொலிட்டிக்கல் அசைலம் கொடுத்துருக்கிறதா டிக்ளேர் கூட பண்ணல அவங்க.
ஆமாம். ம். ஆமாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சீனாவுக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது, இதை பயன்படுத்திட்டு அங்கே போய் அந்த அரசியல் ரீதியாக அங்கே போய் அவங்களுடைய தளத்தை பில்ட் பண்ணுறது அது ஒரு விஷயம்.
இல்லை, இதை பயன்படுத்தி தான் சைனா பில்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஆ. ம்.
இன்னொரு விஷயம், இந்த புவிசார் அரசியல் அப்படி பேசுகிறோம், இன்னொரு பக்கம் வந்துட்டு ராஜேந்திர ரீதியாக பேசுகிறோம். இந்த மாதிரி நெருக்கடி இந்தியாவுக்கு தொடர்ந்து கொடுக்குறப்போ ஒரு கட்டத்தில் நம்ம வந்து அனுப்பிச்சிடணும் அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழல் வரப்போ கொடுப்பாங்களா, இல்லை வேறு எதுவும் வழி இருக்கா, இல்லை வேறு நாட்டுக்கு அவங்கள அனுப்பிச்சி வச்சிருது அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா இந்தியா மேலே அந்த நம்பிக்கை, நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து நம்ம நாட்டுக்கு நம்பி வர்றாங்க, அவங்க நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அவங்க என்னதான் ஒரு குற்றவாளி விதிக்கப்பட்ட தண்டனையாக இருந்தாலும் அவங்க பத்திரமா பார்த்துக்கணும் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
அஃபிஷியலாக பொருளாதார ரீதியாக வந்து பங்களாதேஷ் மேலே வந்து நம்ம அழுத்தம் கொடுக்குறதுக்கான சக்தி நம்மகிட்ட இருக்குது.
ம்
ஆனால் வந்து இந்தியா இது டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து மறைமுகமாக வேறு நாட்டுக்கு அமுச்சு விட்ருவாங்க.
ம்
யாருனால பங்களாதேஷை ஓப்பனாக முடியாதுன்னு சொல்ல முடியுமோ அவங்க நாட்டுக்கு அமுச்சு விட்ருவாங்க. இல்லை பொலிட்டிக்கலாக வந்து அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இல்லை இல்லை நாங்கள் இவங்களை அமுச்சுவிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
இது எத்தனை நாள் போகலாம்? ஏன்னா பக்கத்தில் வந்துட்டோம் இல்லையா? ஏன்னா மரண தண்டனை விதிச்சிட்டாங்க, அங்கே அவங்களுக்கு ஆதரவாளர்கள், அங்கேயும் ஆதரவாளர்கள் அங்கே நிறைய பேர் இருக்காங்க, எதிர்ப்பாளர்கள் இருக்காங்க. இது எத்தனை நாள் போகும்? அது எப்படி இந்தியா கையாளணும்?
எக்ஸ்ட்ராடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் இங்கே அவங்க அப்ளிகேஷன் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஹைகோர்ட் போய் சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்குலாம் வந்து கொஞ்சம் அதுக்கான காலக்கெடு எடுத்துக்கும்.
ம் ம்
ஆனால் ட்ரைபுனலில் வர ஜட்ஜ்மெண்ட் வந்து ஃபைனல் தான். அது அப்பீலோ ரிவ்யூவோ வந்து அதுக்கான இன்டர் மெக்கானிசம் வந்து அதே இடத்துல தான் இருக்கே தவிர ஐசிஜேலையோ ஐசிசிலையோ, அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலேயோ சர்வதேச நீதிமன்றத்திலையோ போக முடியாது. அந்த ட்ரைபுனல்லே அப்பலட் மெக்கானிசம் இருக்கணும்.
ம்
அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் கேட்ட குறிப்பிட்ட கேள்விக்கு வந்து காலக்கெடு வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. எக்ஸ்ட்ராடிக்ஷன் கேஸ் போட்டு கிட்டத்தட்ட 15 வருஷமாக வந்து விஜய் மல்லையா நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம் ஓகே.
அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்கும்.
ஸோ ஆக்சுவலாக அந்த நடைமுறை என்ன, எங்கே தொடங்கி எப்படி நடக்கும், எப்படி முடியும்?
இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பாட்டியாலா கோர்ட்டில் எக்ஸ்ட்ராடிக்ஷனுக்காகவே வந்து ஒரு தனி கோர்ட் இருக்குது.
ம்
அங்கே வந்து ஒரு அப்ளிகேஷன் போடுவாங்க. அப்ளிகேஷன் போட்ட உடனே அந்த நபர் வந்து இந்தியா கிட்ட ஃபஸ்ட் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இந்தியா வந்து ஒரு பதில் மனு சமர்ப்பிப்பாங்க. இப்போ இன்டர்போல்கிட்ட போயிருக்காங்கல்ல, அவங்க வந்து ரெட் கலர் நோட்டீஸ் கொடுப்பாங்க.
ம் ம்
ரெட் கலர் நோட்டீஸ் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க எங்கே இருக்காங்கன்னு லொக்கேட் பண்ணதுக்கப்புறம் இந்தியான்னு சொல்லி வந்துடுச்சு அப்படின்னா உடனே அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. வந்து கொடுங்க, நீங்கள் வந்து அவங்கள ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் யூனியன் ஆஃப் இந்தியா வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு ரிப்ளை ஒன்று ஃபைல் பண்ணுவாங்க, எங்கிட்ட இருக்காங்க இல்லை அப்படின்ட்டு. இருக்காங்க இல்லைங்கிற பதிலை பொறுத்து அந்த அம்மாவுக்கு வந்து நோட்டீஸ் போகும். அவங்க வந்து என்னை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா அங்கே நடந்த தீர்ப்பாயமே செல்லாது, தீர்ப்பு செல்லாது, என்னை கட்டுப்படுத்தாது, அது அரசியல் காரணங்களுக்காக நடக்கப்பட்டது, இன் ஆப்சன்ஷியா அப்படிம்பாங்க. நான் இல்லாமல் நடந்த ட்ரையலு, அதனால் அன்ஃபேர் ட்ரையலு, நான் போனால் என்னை கொன்றுவாங்க அப்படிங்கிற ரீசனில் அவங்க சொல்லுவாங்க.
ம் ம்
இது வந்து எவிடன்ஸ் எடுத்து அதன் பார்ப்பட்டு எக்ஸ்ட்ராடிக்ஷன் கோர்ட்டில் இருக்கிற பாட்டியாலா நீதிமன்றத்தில் இருக்கிற எக்ஸ்ட்ராடிக்ஷன் கோர்ட்டில் அந்த வழக்கு வந்து நடைபெறும்.
ம்
அதுக்கப்புறம் தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் அப்பீல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆயிடுச்சு அப்படின்னா நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அவங்க வந்து மாற்றிடுவாங்க. இல்லை அப்படின்னா அரசே வந்து கொள்கை முடிவாக எடுத்து ஒப்படைச்சிருவாங்க.
ஓகே. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நம்ம எப்படி ஒப்படைக்கக்கூடாது அப்படிங்கிறதா ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ஒரு தலைவர் நம்ம இடத்துல வந்திருக்காங்க, அவங்க ஒரு வேளை ஒப்படைக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் கையாளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
இல்லை ஆக்சுவலாக ஒப்படைக்கக்கூடாதுன்னு ஏன்னா ஒரு போர்க்குற்றம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அதுவும் வந்து அடிப்படையில் வந்து ஒரு மெடிக்கல் ரைட்ஸுக்காக நடந்த ஒரு இதில் ஒரு போராட்டத்தில், மக்கள் போராட்டத்தில், ஸ்டூடெண்ட் போராட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 2400 பேரை வந்து உத்தரவின் பேரில் ஹெலிகாப்டர் மூலமாகவும் ட்ரோன் மூலமாகவும் கொன்றிருக்கிறாங்க.
அதனால தான் மனித குலத்துக்கு எதிரான அந்த வழக்கம் தொடுக்கப்பட்டிருக்கு.
அது மனித குலத்துக்கு எதிரான போர்க்குற்றம். அது மனித வார் கிரைம்ஸ் வேறு, வார் கிரைம் அகேன்ஸ்ட் ஹியூமனிட்டி வேறு, ரெண்டுமே அந்த அந்த குற்றங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க.
ம்.
அந்த நீதிமன்றத்தோடைய சாவரிட்டி, அந்த நீதிமன்றத்தோடைய பைண்டிங் வந்து அந்த அம்மா மேலே இருக்குது.
ம். ம்.
அப்படிங்கும்பொழுது அதுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
அதை வந்து அந்த தீர்ப்பு வந்து உள்ளபடி ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ வந்து பூஷன் ஒரு வழக்கு நமக்கு தெரியும். ஐசிஜேயில் வந்து இந்தியா வந்து சீனியர் அட்வொகேட் ஹரிஷ் சால்வே மூலமாக பாகிஸ்தானை வந்து நீங்கள் வந்து அவரை தூக்கில் போடக்கூடாதுன்னு சொல்லி சென்டென்ஸை கம்யூட் பண்ணாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இங்கே வந்து ஏதாவது கம்யூட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமானான்னு பார்க்கணுமே தவிர வேறு எதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதில் வந்து இந்தியா தலைவருக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து பங்களாதேஷி சிட்டிசன், அது வந்து பங்களாதேஷோடைய நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்டது.
ஓகே. அவங்க நம்ம ரொம்ப நாளாக இங்கேயே வச்சிருக்கோம் இல்லையா? அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது இந்தியா வந்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட், அரசு, அரசாங்கம், ஸ்டேட் அண்ட் கவர்மெண்ட், ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்து ஃபெய்த்ஃபுல்லாக இருந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஃபெய்த்ஃபுல்லாக இல்லாமல் போகிறதுங்கிற மாதிரி ஆகிடும்.
ம். ம்.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து நமக்கும் ஆனால் இது சார்ந்து ஒரு வகையான கான்ஃப்ளிக்ஸ் வரலாம்.
ம். இப்போ நம்ம பன்னாட்டு ஒரு அந்த சட்டம் இருக்குன்ற, இன்னொன்று வந்து அந்த ஒப்பந்தம் இருக்குது. இந்த ரெண்டு இதில் எதை வந்து கடைபிடிக்கும்னு நினைக்கிறீங்க இந்தியா?
ஒப்பந்தம் தான் எப்பயுமே பைண்டிங்காக இருக்கும்.
ம்.
ஏன்னா எதெல்லாம் வந்து நமக்கு ஹார்ட் லா, சட்டம் இயற்றி அதுதான் கட்டுப்படுத்தும்.
ம்.
இல்லாட்டா எனக்கு உங்களுக்கு இருக்கிற பைண்டிங் தான், ட்ரீட்டிஸ் தான் வந்து கட்டுப்படுத்தும். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யூஎன்லேருந்து ஒரு கன்வென்ஷன் அப்படிம்பாங்க, ஒரு கன்வென்ஷன் அகேன்ஸ்ட் டார்ச்சர் அப்படின்ட்டு.
ம்.
அதில் போய் நான் போய் வந்து சிக்னட்டரியாக இருப்பேன். ஒரு நாடு போய் அதில் கையெழுத்து போட்டு வந்திருக்கும். ஆனால் உள்ள தேசத்துக்குள்ளே வந்துட்டு அந்த கன்வென்ஷனை வந்து சட்டமாக மாற்றிருக்க மாட்டாப்புல. அப்போ அது என்னை கட்டுப்படுத்தாது. It's soft லா. எப்போ கட்டுப்படும்னா எனக்கும் உங்களுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் ட்ரீட்டி இருக்கும் பார்த்தீங்களா, பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும், பங்களாதேஷுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும், பங்களாதேஷுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்குல்ல, அதுதான் கட்டுப்படுத்தும்.
ஓகே. நீங்கள் வந்து கொடுத்துரும், ஒரு கொள்கை முடிவு எடுத்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஹசீனாவுடைய ஆதரவாளர்கள் அங்கே இருப்பாங்க இல்லையா? ஒருவேளை காலங்கள் மாறுறப்போ அவங்க ஒருவேளை ஒரு 20 30 வருஷம் கழிச்சோ இல்லை உடனே ஆட்சிக்கு வரப்போ நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள இந்த உறவு விரிசல் இருக்கு இல்லையா? இல்லை மற்ற நாட்டுக்குள்ள இருக்க நம்பிக்கை வந்து போகிற மாதிரி இருக்கு இல்லையா? ஒரு தலைவர் வந்திருக்காங்க கொடுக்குறான்றப்போ அங்கேயும் பாதிப்பு இங்கேயும் பாதிப்பு இருக்கு இல்லையா?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் போகாது, கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது வந்து அப்படியே நிர்ணயிக்கும் சக்தியாக மாறுமானா அது கிடையாது எப்பயுமே. ஏன்னா ஹசீனா வந்து ஒரு மக்கள் தலைவராக வந்தாங்களா இல்லை ஒரு புரட்சி வெடித்து வந்தாங்களான்னா கிடையாது.
ஓகே.
1971 வந்து பாகிஸ்தானிடமிருந்து விடுதலை அடையும் பொழுது இருந்த தலைவர்களும் அதற்கு பின்னிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களும் வேறு வேறு. ஒரு மக்கள் தலைவராக வந்தாங்களான்னா இல்லை.
ம்.
ஆனால் அந்த அளவுக்கான தாக்கம் இருக்குமாங்கிறது ஒரு சந்தேகம்தான்.
ஓகே சார், நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார். உங்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.